Good morning, ma'am.
Good morning.
The OT.
OT ரெடியா?
Yeah.
சரி பாப்போம். அவசரமா லேப்ரோடாமி செய்யணும்.
சுட்டெரிக்கும் வெயில் வெளியிலே சுகமான நிழலை கண்டேன். இதயத்தில் இன்பம் தரவே தென்றலாய் நீயும் வந்தாய். நான் காணும் கனவை நனவாக்கினாயே, நற்றுணையாய் என்றும் இருப்பாயே.
ஹாய் அப்பா.
ஹாய் மகளே, உன் ஃபோனுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
சாரி, இன்னைக்கு நான் ரொம்ப பிஸி. டயபிட்டிஸ் மாத்திரை சாப்பிட்டீங்களா?
ஆ, ஆ, ம் சாப்பிட்டேன்.
என்னப்பா இது, எப்பவுமே? ஆ? விடுங்க. இன்னைக்கு டாக்டர்கிட்ட போனீங்களா?
ஆ போனேன்ல.
என்னப்பா இது, இன்னைக்கும் அப்பாயின்மெண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்க. எனக்கு எல்லாம் தெரியும். என்னன்னு நினைச்சீங்க?
எவ்வளவு அக்கறைமா உனக்கு என் மேல.
உங்ககிட்ட தானே கத்துக்கிட்டேன். இவ்ளோ நாளா நீங்க என்ன பாத்துக்கிட்டீங்கல்ல, இப்ப என் முறை.
மேம், எமர்ஜென்சி, நாம சீக்கிரம் போகணும்.
அப்பா, நான் போகணும். பாருங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுக்க வேண்டிய மாத்திரையை சாப்பிடுங்க.
சுட்டெரிக்கும் வெயில் வெளியிலே சுகமான நிழலை கண்டேன்.
நான் ஃபோன் பண்றேன். Be a good boy, okay?
இதயத்தில் இன்பம் தரவே தென்றலாய் நீயும் வந்தாய்.
Bye.
சபாஷ் மகளே.
தனக்கு முன்னால் மற்றவர்களை கவனிப்பவர்களுக்கு Cipla சல்யூட் செய்கிறது. Cipla 1935 முதல் நாட்டின் உடல் நலனுக்காக.